Purananuru padal. கண்ட மனையோள். பாடியவர் வீரை வெளியனார். திணை: வாகை. துறை: வல்லாண் முல்லை. முன்றில் முஞ்ஞையொடு முசுண்டை பம்பிப் பந்தர் வேண்டா பலர் தூங்கு நீழல். கைம்மான் வேட்டுவன் கனைதுயில் மடிந்தெனப் பார்வை மடப்பிணை தழீஇ பிறிதோர் தீர்தொழில் தனிக்கலை திளைத்து விளை யாட இன்புறு புணர்நிலை கண்ட மனையோள். கணவன் எழுதலும் அஞ்சிக் கலையே பிணைவயின் தீர்தலும் அஞ்சி யாவதும் இவ்வழங் காமையின் கல்லென ஒலித்து மான்கதற் பெய்த உணங்குதினை வல்சி கானக் கோழியொடு இதழ்கவர்ந்து உண்டென ஆர நெருப்பின் ஆரல் நாறத் தழிவர்ந் திட்ட முழுவள் லோரம் இரும்பேர் ஒக்கலொடு ஒருங்கு இனிது அருந்தித் தங்கினை சென்மோ பண் தங்காது வேந்துதரு விழுக்கூழ் பரு சிலர்க்கு என்றும் அருகாது ஈயும் வன்மை உரைசால் நெடுந்தகை ஓம்பும் ஊரே. அந்த முற்றத்தில் முஞ்ஞை முசுண்டைக் கொடிகள் பம்பிக் கிடக்கின்றன. பொதிந்து கிடக்கின்றன. பந்தல் போடாமலேயே அங்கு நிழல். பழம் தொங்கும் பலாமர நிழல். யானை வேட்டுவன் கைம்மான் யானை வேட்டுவன் தன் கையில் வில்லம்பை வைத்துக்கொண்டே உறங்குகிறான். பார்வைமான் ஆண்மானைப் பிடிக்கப் பெண்மானைப் பழக்கி வைத்திருப்பர். அது பார்வை மடப்பிணை எனப்படும். அங்கு தனித்து வந்த ஒரு ஆண் கலைமான் அந்த பார்வை பெண்மானுடன் கூடித் திளைத்து விளையாடிய பின்னர் அதனோடு உடல் உறவு கொண்டது. மனைவி வீட்டில் இருந்த மனையோள் பார்த்தாள். அயர்வால் உறங்கும் வேடனும் எழக்கூடாது. கலையும் பிணையும் பிரியக்கூடாது என எண்ணி ஒலியில்லாமல் அமைதி காத்தாள். எழுந்து நடமாடவும் இல்லை. ஆனால் பறவைகள் கல் என ஒலி எழுப்பிக் கொண்டு மான்தோலில் காய வைத்திருந்த தினை அரிசியைத் தின்றன. கானக்கோழி, இதழ் ஆகிய பறவைகள் உண்டு தீர்த்துவிட்டன. சமைப்பதற்கு ஒன்றுமில்லை. முற்றத்தில் முஞ்ஞை முசுண்டை கொடிகள் சூழ்ந்துள்ளன. பலாமர நிழலில் யானை வேடன் வில்லுடன் உறங்குகிறான். பெண்மானை வைத்து ஆண்மானை ஈர்க்கும் வேட்டை நடக்கிறது. தனித்து வந்த கலைமான் பார்வைப் பிணையுடன் கூடி விளையாடுகிறது. வேடன் விழித்தால் மான்கள் தப்பிவிடும் என மனையோள் அமைதியாக இருக்கிறாள். பறவைகள் தினை அரிசியை தின்று விடுகின்றன. சமைக்க ஏதுமில்லை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.